கோத்தகிரி அருகே SIR முகாமில் பூத் லெவல் அலுவலரை திமுகவினர் தாக்கி விண்ணப்ப படிவங்களை கிழித்து எறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை அடுத்த ஜக்கனாரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் முகாம் நடைபெற்றது. அப்போது ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரின் கணவர் மற்றும் உறவினர்கள் பணியில் இருந்த பூத் அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து காரில் செல்லும்போது வழிமறித்து அவரை தாக்கியதோடு SIR விண்ணப்ப படிவங்களையும் கிழித்து எறிந்துள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட அலுவலர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
தம்பி வந்திருக்கேன். தம்பி, இது ஆபீஸ் மூலியமா வருது.
ஏட்டா இறக்குறேன் இறக்கு. சரி பிரதீப், இறங்கி இறங்கி.
தம்பி ஆபீஸ் மூலியமா வர வாண்ணா, வா, பேசுறதுக்கு தான் வராங்க.
பேசிக்க. ஏட்டா ஏட்டா
மேல சார், சார் நான் கை வைக்கவே கிடையாது. நான் கை வைக்கல. நான் டே தம்பி கெட்ட வார்த்தை பேசாத. டே கை வைக்காத சார்.
நான் இறக்கி எனக்கு தெரியாதுயா.
வார்த்தை பேசாதீங்க.
சரி இறக்கி விட.
டே வார்த்தை பேசாத.
ஏட்டா இருங்க ஏட்டா. டேய் டேய் இருங்க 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 பிரதீப் இரு பிரதீப். ஏட்டா ஏட்டா இருங்க இருங்க. ஏட்டா ஏட்டா இருங்க ஏட்டா இருங்க ஏட்டா. டேய் இருப்பா இருப்பா, ஸ்டேஷன் கூப்பிட்டுருக்கேன்.
ஸ்டேஷன்ல தானே கூப்பிட்டுருக்காங்க. டே ஸ்டேஷன்ல வண்டி ஸ்டேஷன்ல தான் கூப்பிட்டுருக்காங்க. வா வா.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.